நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தரவா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளும் அவங்களால வீடு தேடி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்றது இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வீடு தேடி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கார்த்திக்கு சீக்கிரமா புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அடுத்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்காக தயாராகிறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது தங்கறதுக்கு ஒரு வீடு. ஏன்னா அதாவது நம்ம ஜானகி ரேவதி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து இப்படியே கோவில் வாசல்லையோ கோவில்லையோ இல்ல மற்ற இடங்கள்லயோ வந்து பார்த்தீங்கன்னா தங்க வச்சிருக்க முடியாது. சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம ஒரு வீடை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே போய் தேடிட்டு இருக்காங்க. அதுலயும் இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாஸ் காட்டி அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதாவது இங்க இருந்துகிட்டு அங்க அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி இவங்க எல்லாரையுமே வர வச்சு அங்க கூத்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்த உண்மையிலேயே ரொம்ப இதா மாத்திட்டாங்க. அதாவது அந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி அடிச்சு ஓட விட்டாங்க. அதாவது உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்றோம். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த செக்யூரிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு இப்படி ஒரு விஷயம் செய்வாங்க அப்படின்னு இங்க எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் என்னாச்சு, ஒரு டைம் பாம், அதாவது டைம் பீஸை வச்சு கடைசியில இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் தாட்சாயணி, எஸ்எஸ்கே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி, அதுக்கப்புறம் இந்த அஞ்சலியோட அம்மா, இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியாவும் கௌதமும் அங்க அதை முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே எப்படியாச்சும் நம்ம போயிட்டு வீடு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு அதாவது வாடகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுவும் அட்வான்ஸுக்கு பணம் இருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனா வாடகை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட இருக்கு. அதுவும் இல்லாம நிறைய இடத்துல விசாரிச்சு பாக்குறாங்க, எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இப்போ வீடு கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா யாரா இருந்தாலும் அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாதான் வாடகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போற இடத்துல எல்லாம் 1 லட்சம் 50,000 இப்படியே அட்வான்ஸ் வந்து கேட்குறாங்க. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து இந்த வாடகை பணமும் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எங்கேயுமே செட் ஆக மாட்டேங்குது. கடைசியில ஒரு லேடி கிட்ட கேட்கும்போது அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்ல, அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வந்து 13,000, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் நீங்க 1 லட்சம் கட்டிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்றாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நாங்க ஃபர்ஸ்ட் குடி வந்துடுறோம், அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தரோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஆனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்ல முடியாது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்காது, நீங்க வந்து பணத்தை அதாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாடகை கூட நான் மெதுவா வாங்கிக்கிறேன், பொறுமையா வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்றாங்க. ஆனா அதுக்கு இவங்க கிட்ட அவ்வளவு பணம் இல்லை. அதுவும் கௌதம் இலக்கியா, அதாவது கௌதம் பேரை சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரே அலறும். அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு வந்து இவங்க எம்டியா இருந்தாரு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம வெத்து விட்டா கையில பணம் கூட இல்லாம தங்கத்துக்கு வீடு இல்லாம நிக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் எஸ்எஸ்கே தாட்சாயணி இவங்க ரெண்டு பேரையுமே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இலக்கியா முடிவு பண்ணிட்டாங்க. எப்படியாச்சும் முதல்ல வீடு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சு தேடிட்டு இருக்கும்போது தான் கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாடகைக்கு வீடு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு, அதாவது இலக்கியா ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இலக்கியாவை ரொம்ப பிடிக்கும். இலக்கியா செஞ்ச நல்லதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றோம். வீடு மட்டும் கிடையாது, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு பணம் கிடைக்க போகுது. உண்மையிலேயே இதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. அதுவும் இல்லாம அந்த அம்மா இருந்துட்டு, நீ என் பொண்ணோட உயிரை காப்பாத்திருக்கமா, அது உனக்கே தெரியாது, நான் யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாமே நான் சொன்னாதான் உனக்கு தெரியும். ஆனா அதையும் தாண்டி நீ வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணை காப்பாத்திருக்க, அது தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அதாவது இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் சொல்றாங்க. ஒரு பக்கம் ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு வந்து தெரிஞ்சாதான் கடைசியில் வந்து என்ன தெரிய வருது, நம்ம இது இந்த ஒரு நல்லது பண்ணதுனால இப்பெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட நீங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்க உங்க அத்தை இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா எல்லாருமே நீங்க தாராளமா இங்க தங்கிக்கலாம், அட்வான்ஸ் கொடுக்க தேவையில்ல, வாடகை கொடுக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல அப்படி இருந்தா எங்களோட மனசு வந்து உறுத்தும், நாங்க வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கொடுத்துறோம், ஆனா அட்வான்ஸ் எங்களால கொடுக்க முடியாது, மாசம் மாசம் வாடகை தவறாம வந்து பார்த்தீங்கன்னா நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அது உங்களோட விருப்பம், நீங்க வாடகை கொடுக்குறதும் நான் கம்பல் பண்ணல, நீங்க வாடகை கொடுத்து தான் தங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உங்களோட நல்ல மனசு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கிட்ட காசு இல்லை, அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகியோட மருத்துவ செலவுக்கு டேப்லெட்ஸ் வாங்குறதுக்கு, அடுத்ததான் ரேவதி டேப்லெட்ஸ் வாங்குறதுக்கு, இது எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட பணம் இல்லை. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இருந்துட்டு உங்ககிட்ட பணம் இருக்கா, நீங்க பொறுமையா கூட கொடுங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து நீங்க பண்ண உதவிக்கு இது எல்லாமே நான் கைமாறா பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதுனால இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முடிவு தான், இந்த பணத்தை வச்சுக்கோங்க, இதை கடனா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா யாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சும்மா வாங்குறது கிடையாது, எப்படி இருந்தாலும் திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருக்குமே வைராகியம் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லை. இப்போ அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குறாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி அம்மா, நீங்க கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இது இருக்கும்போது கேட்கிறோம், ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பணம் தேவையில்லை, இப்போதைக்கு வச்சுக்கோங்க, வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க, கோவப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கடைசி என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வீடு கிடைச்சிருச்சு. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து தங்கிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததான் இங்க இருந்து கிளம்பி நேரா வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி ரேவதி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர்றதுக்காக போறாங்க. அப்பதான் இந்த அஞ்சலி இருந்துட்டு அங்க மாசஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாம, அத்தை இப்ப கூட ஒண்ணுமே கெட்டு போகல, அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதாவது கார்த்திகை பிள்ளையா நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படி இப்படின்ற மாதிரி அஞ்சலி அவ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கா. கூடவே கார்த்திக் நின்றுட்டு இருக்கான். அதாவது கார்த்திக் வந்து இருக்கிறதுனால மட்டுமே தான் இந்த அஞ்சலி இப்படி பேசுறா. நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூப்பிடுறது எல்லாமே இல்லைன்னா அவளுக்கு இதுதான் சந்தோஷம், ஐயோ நமக்கு இதுதான் சந்தோஷம், இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சந்தோஷமும் இருக்காது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. ஏன்னா கௌதமியும் இலக்கியாவும் விரட்டும் போது அவங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிருந்தா அடுத்ததான் நம்ம ஜானகி இருந்து அட்டகாசம் பண்ணிருப்பாங்க, அராஜகம் பண்ணிருப்பாங்க. அதாவது அராஜகம் அப்படின்றத தாண்டி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருந்திருப்பாங்க. இந்த அஞ்சலி என்ன பண்ணாலுமே அதுக்கு ஈடுபடாம விட்டுருப்பாங்க. ஆனா இப்ப என்னாச்சு, நம்ம அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாமா போலாம், நீங்க இப்படி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் அம்மா நீ இங்க இருக்கிறதா, அந்த கௌதம் எல்லாம் விட்டுட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் இந்த அஞ்சலி வந்து இப்படிலாம் சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் கார்த்திக் என்ன நம்புவான் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசி என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் அங்க போய் நிக்கிறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு, கார்த்திக் நீ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சொத்து இப்படி எல்லாத்தையுமே வச்சிருந்தாலுமே கூட, நான் பெத்த பிள்ளையா இருந்தாலுமே கூட நீ எனக்கு தேவை கிடையாது, எனக்கு கௌதமும் இலக்கியாவும் இருக்கக்கூடிய இடம் தான் சொல்றோம், அவங்க எங்க கூட்டிட்டு போனாலும் சரி அங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா இருப்பேன், அவங்க அதாவது கோவில் வாசல் உட்காந்து பிச்சை எடுக்க சொன்னா கூட நான் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இலக்கியா வந்துட்டு நமக்கு வீடு கிடைச்சிருச்சு, இனிமே நம்ம எங்கேயும் போய் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த வீட்டுல போய் நம்ம தங்கிட்டு அடுத்து என்ன பண்றதோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.